ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் 14வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே குலசேகர பெருமாளுடைய அருள் பெற்றவர் ராமானுசர் என்பதை திருவரங்கத்தமுதனார் நமக்கு உணர்த்துகிறார். குலசேகர பெருமாள் ஆழ்வார்களிலே ஒருவர், உங்கள் எல்லோருக்கும் தெரியும். கேரளால, சேர நாட்டு பக்கம் கேரளால திருவஞ்சிக்களத்திலே அவதரித்து பெரிய மன்னராக விளங்கியவர். பரம பக்தராக, ஆழ்வாராக பெருமாள் திருமொழி என்று பாசுரங்கள்லாம் பாடினவர். ராமானுஜருக்கு அவரிடத்துல ரொம்ப விசேஷ ஈடுபாடாம். என்ன காரணம்னா, ராமானுஜர் தான் முன்பு திரேதாயுகத்துல லக்ஷ்மணனாக அவதரித்திருந்தார். சரிதானே? ஆதிசேஷன் தான் லக்ஷ்மணன், அதே ஆதிசேஷன் தான் ராமானுஜர். அப்ப ராமானுஜருடைய ஒரு பூர்வ அவதாரம், முன் அவதாரம் தான் லக்ஷ்மணன். லக்ஷ்மணனாக ராமானுஜர் அவதரித்த போது எந்த ராமருக்கு இந்த லக்ஷ்மணர் கைங்கரியம் பண்ணாரோ அந்த லக்ஷ்மணன் தொண்டு செய்த அதே ராமன்ட்ட விசேஷ ஈடுபாடு கொண்டவர் குலசேகர பெருமாள். அப்போ குலசேகர பெருமாளை பத்தி நினைக்கும் போதெல்லாம் ராமானுஜருக்கு குலசேகர பெருமாளோட ராம பக்தி நினைவுக்கு வரும். அவருடைய ராமபக்தி நினைவுக்கு வரும்போதெல்லாம் நாம் லக்ஷ்மணனாக இருந்து ராமனுக்கு கைங்கரியம் பண்ணோமேனு அந்த முன் அவதார நினைவெல்லாம் ராமானுஜருக்கு வருமா. அதனால குலசேகர பெருமாளுடைய ராமபக்தியை எண்ணி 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 உருகினாரா ராமானுஜர். அதை உணர்த்துவதுதான் ராமானுஜ நூற்றந்தாதியின் 14வது பாசுரம். தான் முன் அவதாரத்தில் எந்த ராமனுக்கு தொண்டு செய்தோமோ அந்த ராமனிடத்தில் பக்தி கொண்ட குலசேகர பெருமாள், அந்த குலசேகர பெருமாளின் அடியாருக்கும் அடியாராக இருந்தவர் ராமானுஜர். நன்னா கவனிச்சேன்னா இதுவரை என்ன சொல்லிக் கொண்டு வருவார்னா, ஒவ்வொரு ஆழ்வாரையும் குறிப்பிடும் போது அவருடைய நேர் அடியவராக ராமானுஜரை சொல்வார் திருவரங்கத்தமுதனார். அதுக்கப்புறம் ராமானுஜருக்கு கீழே தாசர்கள், அந்த தாசர்களுக்கு தாசர்கள் பார். ஆனா ஒரே ஒரு வித்தியாசம், குலசேகர பெருமாள் விஷயத்துல மட்டும் குலசேகர பெருமாளுடைய அடியாருக்கு அடியவர்னு தன்னை சொல்லிண்டாரா ராமானுஜர். ஏன்னா இங்க கொஞ்சம் ஸ்பெஷல் கனெக்ஷன் இருக்கு இல்லையா? அதனால குலசேகர பெருமாளுடைய பாசுரங்களை யார் சேவிக்கிறாளோ சேவிக்கும் அடியவருக்கெல்லாம் நான் அடியார்னு சொன்னாரா ராமானுஜர். அதை உணர்த்துவது 14வது பாசுரம். கதிக்கு பதறி வெங்கானமும் கல்லும் கடலும் எல்லாம் கொதிக்க தவம் செய்யும் கொள்கை அற்றேன், கொல்லி காவலன் சொல் பதிக்கும் கலைக்கவி பாடும் பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமன் இராமானுசன் என்னை சோர்விலனே, கதிக்கு பதறி வெங்கானமும் கல்லும் கடலும் எல்லாம் கொதிக்க தவம் செய்யும் கொள்கையற்றேன், கொல்லி காவலன் சொல் பதிக்கும் கலைக்கவி பாடும் பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமன் இராமானுசன் என்னை சோர்விலனே. திருவரங்க தமுதனார் சொல்றார், பல பேர் முக்தி அடைவதற்காக எங்கெங்கேயோ போய் தபஸ் பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேங்கிறா. அடியன் ஒண்ணும் பண்ண வேண்டாம், ராமானுஜர் விட்டு பிரியாமல் அடியன் கூடவே இருக்கார். ராமானுஜர் கூட இருக்கிறோம், ராமானுஜரோடு சம்பந்தம் இருக்குன்னா இதுக்கு மேல மோட்சத்துக்கு என்ன வேணும்? அதனால கதிக்கு பதறி, இந்த இடத்துல கதினா நற்கதி மோட்சம்னு அர்த்தம். கதிக்கு மோட்சம்ங்கிற நற்கதி அடைவதற்காக பதறி, நான் பதட்டம் அடைய மாட்டேன், பதற மாட்டேன். சில பேர் கதிக்கு பதறி மோட்சம் போகணும் மோட்சம் போகணும், என்ன பண்றது என்ன பண்றதுன்னு புரியாம பதட்டம் அடைந்து பதறி போய் வெங்கானமும் தவம் புரிவதற்காக, காணம்னா காடு, வெங்கானம்னா வெப்பமான காடு, மிகவும் உஷ்ணமான காடுகளிலே போய் தவம் புரிகிறார்கள். கல்லும், சில பேர் கல்லுன்னா மலைப்பாறைன்னு அர்த்தம், மலைப்பாறை மேல உட்காந்துட்டு சுட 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 அந்த உஷ்ணத்துல உட்காந்து தபஸ் பண்றா. ஒரு சிலர் கடலும் கடல்ல போய் நின்னுட்டு தபஸ் பண்றாளாம். அப்போ கதிக்கு பதறி மோட்சம் கிடைக்குமோ கிடைக்காதோன்னு பதட்டமாகி வெங்கானமும் உஷ்ணமான காடு, கல்லும் சூடான மலைப்பாறை, கடலும் கடலிலே போய் நின்று இப்படியெல்லாம் எல்லாம் கொதிக்க, எல்லாம்னா உடம்பில் உள்ள எல்லா அங்கங்களும்னு அர்த்தம். கொதிக்கன்னா வெந்து போகும்படி. ஏன்னா கடல்லையே நின்னாலும் கூட எவ்வளவு நேரம் தபஸ் பண்ணிட்டே இருந்தா அந்த உஷ்ணம் அது வந்து உடம்ப கொதிக்க வச்சிருமா. அதனால எல்லாம், எல்லாம்னா உடம்பில் உள்ள எல்லா அங்கங்களும்னு அர்த்தம். எல்லாம் கொதிக்கன்னா உடம்பில் உள்ள எல்லா அங்கங்களும் வெந்து போகும்படி, அப்படியே தீக்கு இரையாகும்படியாக தவம் செய்யும். பல பேர் தவம் புரிகிறார்களே, அந்த தவம் புரியக்கூடிய கொள்கை, அந்த தவம்ங்கிற கொள்கை, அந்த கோட்பாடு, அதையே அற்றேன் அப்படின்னா விட்டு விட்டேன்னு அர்த்தம். அது எனக்கு தேவையே இல்லை, அப்படியெல்லாம் நான் கஷ்டப்படவே தேவையில்லை. ராமானுஜரோட சம்பந்தம் நமக்கு இருக்கும்போது நாம கஷ்டப்பட்டெல்லாம் தபஸ் பண்ண வேண்டாம். இஷ்டப்பட்டாலே பகவான் மோட்சம் கொடுப்பான். அதுக்காக அவளை குறைச்சு சொல்றோம்னு அர்த்தம் இல்லை. ராமானுஜருடைய பெருமை என்னன்னு புரிஞ்சுக்கணும். நாம அடியன் ராமானுஜதாசன்னு சொல்றோமே, அது வெறும் வாய் வார்த்தை இல்லை. இந்த ராமானுஜதாசன்கிற வார்த்தை நமக்கு எதை பெற்றுக் கொடுக்கிறது என்றால், எந்த மோட்சத்துக்காக ஒருத்தர் காட்டுல போய் தபஸ் பண்ணிட்டு இருக்காரோ, எந்த மோட்சத்துக்காக ஒருத்தர் மலைப்பாறை மேல உட்கார்ந்து இருக்காரோ, எந்த மோட்சத்துக்காக ஒருத்தர் கடல்ல மூழ்கி தவம் புரிகிறாரோ, அந்த மோட்சத்தை அடியேன் ராமானுஜதாசன்கிற ஒற்றை சொல்லுக்காக பகவான் கொடுக்கிறான்னா அப்ப ராமானுஜருடைய கிரேட்னஸ் என்னன்னு புரிஞ்சுக்கணும். அதனாலதான் பாருங்க, நித்யானுசந்தானத்துல ராமானுஜ நூற்றந்தாதி 108 பாசுரமும் டெய்லி சேவிக்கணும்னு வச்சிருக்கா. இப்போ திருவாய்மொழியில மொத்த 1000 பாசுரத்துல 100 120 நித்யானுசந்தானம்னு சேவிக்கிறோம். ஆனா திருப்பாவை 30 சேவிக்கிறோம், திருப்பல்லாண்டு திருப்பள்ளி எழுச்சி 10 10 பாட்டு சேவிக்கிறோம், கண்ணிநுண் சிறுத்தாம்பு அமலனாதிபிரான் 10 10 சேவிக்கிறோம், ராமானுஜ நூற்றந்தாதி 108 மொத்தமா சேவிக்கிறோம். ஏன்னா அவரால் தான் நமக்கு வாழ்வு. அதனால கதிக்கு பதறி மோட்சம் என்ன பண்றதுன்னெல்லாம் பதறிக்கொண்டு கடல்லையோ காட்டுலயோ மலையிலையோ போய் தவம் செய்யக்கூடிய கொள்கை அற்றேன், அந்த கொள்கையெல்லாம் எனக்கு தேவையில்லை, அதை விட்டு விட்டேன். ஏன்னா ராமானுஜர் திருவடிகளை பற்றினேன். எப்படிப்பட்ட ராமானுஜர்னா குலசேகர பெருமாளுடைய அடியவருக்கு அடியவரான ராமானுஜர். இந்த பாட்டின் ரெண்டாம் பகுதியை 4 பார்ட்டா பிரிச்சுக்கணும். கொல்லி காவலன் சொல்பதிக்கும் கலைக்கவி, முதல் பகுதி கொல்லி காவலன் சொல்பதிக்கும் கலைக்கவி. அடுத்து கலைக்கவி பாடும் பெரியவர், கலைக்கவி பாடும் பெரியவர். 3 பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமன் இராமானுசன், பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமன் இராமானுசன். 4 இராமானுசன் என்னை சோர்விலனே, இராமானுசன் என்னை சோர்விலனே. இது நாலாவது பகுதி. இப்ப முதல் பார்ட்டுக்கு வாங்கோ. கொல்லி காவலன் சொல் பதிக்கும் கலைக்கவி. குலசேகர பெருமாள் தம்மை தம் பாசுரங்கள்லேயே கொல்லி காவலன் என்று அடையாளப்படுத்துகிறார். கொல்லி நகர் அப்படிங்கிறது கேரளால உள்ள திருவஞ்சிக்களம், அங்கே தான் அவதாரம் செய்தார் குலசேகர பெருமாள். கொல்லி காவலன்னா அந்த ஊருக்கு காவலனாக, மன்னனாக, ரட்சகனாக இருந்த பெரிய ராஜா சக்கரவர்த்தி குலசேகர பெருமாள். கொல்லி காவலன் சொல் பதிக்கும், அவர் பாசுரம் எப்படி பாடினாராம்? சொல் பதிக்கும், தன் சொற்களை பதித்து பதித்து இயற்றினாராம். ஒரு மாலை என்று உருவாக்குகிறோம் என்றால் சில பேர் பூவை பதித்து மாலை உருவாக்குவா, சில பேர் பொன்னையும் ரத்தனத்தையும் பதித்து மாலையை உருவாக்குவா. குலசேகர பெருமாள் பெருமாள் திருமொழின்னு பாமாலை உருவாக்குகிறார். எப்படி நான் சொல் பதிக்கும், தன் சொல்லையே பதித்து பதித்து பாசுரங்களை பாடினார். அப்போ கொல்லி காவலன், கொல்லிங்கிற திருவஞ்சிக்களத்தின் ராஜாவான குலசேகர பெருமாள் சொல் பதிக்கும், தம்முடைய சொற்களை பதித்து கலைக்கவி. அவர் பாடியது வெறும் கவி இல்லை. கவினா கவிதை பாடல்னு அர்த்தம், கலைனா வேத சாஸ்திரங்கள்னு அர்த்தம். கலை கவினா அந்த கலைகளாகிய வேத சாஸ்திரங்கள்ல என்ன அர்த்தம் இருக்கோ அதை கவிகளாக பாடி கொடுத்தார். ஏன்னா எப்போதுமே ஒரு விஷயத்த பாட்டா சொல்லி கொடுத்தா மனசுல என்னன்னா பதிஞ்சிரும். அதனால வேதத்தின் கருத்து நம் மனதில் நன்றாக பதிய வேண்டும் என்றால் அதற்கு இப்படி செஞ்சாதான் நன்னா இருக்கும்னு. இப்ப பாருங்களேன், குலசேகர பெருமாள்னா நிறைய உதாரணங்களோடு சொல்லுவார், நமக்கே அர்த்தம் மனசுல பதிஞ்சிரும். இந்த பாட்டு தெரியாதவாளே இருக்க முடியாது. வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர்தரினும் விற்றுவ கோட்டம்மா நீயாளா உனதருளே பார்ப்பன் அடியேனே. வேதம் சொல்றது பகவானே கதின்னு சரணாகதி பண்ணி விடு, சா காஷ்டா சா பராகதிகின்னுது. அப்படி சொன்னா நமக்கு புரியல. குலசேகர பெருமாள் சிம்பிளா சொல்லிட்டார், அப்பா டாக்டர் கத்திய வச்சு வெட்டினாலும் நீ டாக்டரை தானே நம்பி இருக்க, அது போல பெருமாளை நம்புனா புரிஞ்சுடுத்து. அப்போ கலை என்பது, கலைங்கிறது கற்றால் தான் வரும், ஆனா கவி என்பது பாட பாட எல்லாருக்கும் புரியும். அப்ப கலைகளாகிய வேதங்களை கவியாக பாடி கொடுத்தவர் குலசேகர பெருமாள். கொல்லி காவலன் சொல் பதிக்கும் கலைக்கவி, தன்னுடைய சொற்களை கொண்டு பதித்து உருவாக்கிய கலைகளாகிய வேதங்களின் சாரமாக கவி பெருமாள் திருமொழி பாடிட்டார். இது முதல் பகுதி.
இப்ப ரெண்டாவது பகுதி என்னன்னா, இந்த கலைக்கவி பாடும் பெரியவர், சில பெரியோர்கள் இருக்கா, அவ என்ன பண்ணுவாளாம், இந்த கலைக்கவி குலசேகர பெருமாள் பாடிய அந்த பெருமாள் திருமொழி பாசுரங்கள் இருக்கே பாடும், அதை எப்போதும் பாடிக்கொண்டு இருக்கக்கூடிய பெரியவர் பல பெரியோர்கள் இருக்கா. அவளுக்கு குலசேகர பெருமாள் பாசுரம்னா ரொம்ப ஈடுபாடாம். யார் அந்த பெரியோர்கள்னா, பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானத்தில் காட்டுகிறார், நாதமுனிகள். நாதமுனிகளுக்கு பெருமாள் திருமொழியில அவ்வளவு இஷ்டமா. அடுத்து ஆளவந்தார், பெரிய நம்பி, திருமலை நம்பி, திருக்கோட்டியூர் நம்பி, திருமாலை ஆண்டான், ஆழ்வார் திருவரங்க பெருமாள் அரையர், இவாள்லாம் தான் அந்த பெரியோர்கள். இவாளுக்கு குலசேகர பெருமாளுடைய பெருமாள் திருமொழியில மிகுந்த ஈடுபாடு. அப்ப கலைக்கவி பாடும் பெரியவர், அந்த பெருமாள் திருமொழியை பாடக்கூடிய பெரியவர்கள். ஏன்னா அந்த திருமொழியே பெருமாள் திருமொழி, பெருமாள் பாடியது. அதை பாடி பாடி பெரியவர், இவர்களும் உயர்ந்து நிற்கக்கூடிய பெரியவர்களாக விளக்குகிறார்கள். இப்ப மூணாவது பகுதி, எங்க ராமானுசர் யாருன்னா பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமன் ராமானுசன். அந்த பெரியோர்கள் இருக்காளே, நாதமுனி, ஆளவந்தார், பெரிய நம்பி, திருமலை நம்பி, திருக்கோட்டியூர் நம்பி, திருமாலையாண்டான், ஆழ்வார் திருவரங்க பெருமாள் அரையர், இந்த பெரியோர்களுடைய பாதங்களே திருவடிகளை மட்டுமே துதிக்கும், எப்போதும் துதி செய்யக்கூடிய பரமன் இராமானுசன். பரமன் என்றால் மிக உயர்ந்தவர்னு அர்த்தம். பரமன் இராமானுசன், ராமானுஜரும் ரொம்ப உயர்ந்தவர். ஆனா அவர் என்ன பண்ணாராம், தனக்கு மேலோர் இருக்கிறார்கள் என்று குலசேகர பெருமாள் பாசுரங்களை சேவித்த அந்த பெரியோர்கள் பாதங்களே துதிக்கும் பரமன், அவ திருவடிகளை மட்டுமே துதி செய்தார். பரமன் என்றால் அதை அனுஷ்டானத்திலும் கடைபிடித்து காட்டினாராம். குலசேகர பெருமாளுடைய பாட்டுல என்ன கருத்து இருக்கோ அதை வாழ்க்கையிலே கடைபிடித்து காட்டினார் ராமானுஜர். எங்கன்னா குலசேகர பெருமாள் பெருமாளை பார்த்து சொன்னார், தருதுயரம் தடாயேல் நின் சரணல்லால் சரணில்லை, அரிசினத்தால் ஈன்ற தாய் அகற்றிடினும் மற்றவள் தன் அருள் நினைந்தே அழுங்குழவி அதுவே போன்று இருந்தேனே என்றார். பகவானே, நீ எனக்கு வாழ்க்கையில கஷ்டம் கொடுத்தாலும் உன்னை விட்டு நான் இன்னொருத்தர்ட்ட போக மாட்டேன்னார் குலசேகர பெருமாள். அதை அப்படியே ராமானுஜரும் உள்வாங்கிக் கொண்டார். எத்தனை கஷ்டம், நல்லதோ கெட்டதோ, பகவான் திருவடிகளை மட்டும் உறுதியாக பற்றி கொள்ள வேண்டும். குலசேகர பெருமாள் உதாரணம் சொல்றார், ஒரு அம்மா குழந்தைய போட்டு அடிச்சா, அடிச்சு வலிச்சாலும் அந்த குழந்தை அம்மா காலை கட்டிட்டு தான் அழுமை ஒழிய இன்னொருத்தர்ட்ட போகாது. அது போலத்தான் பகவான் நம்மை தண்டித்தாலும் பகவானோடு தான் இருக்க வேண்டும். ராமானுஜர் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டார். சோழனுடைய ஆட்சி காலம் ஸ்ரீரங்கத்திலேயே ராமானுஜர் வாழ முடியாத சூழல் ஏற்பட்டது. இதெல்லாம் அப்புறம் நாம என்னென்னவோ சொல்றோம், எனக்கு அந்த கஷ்டம் இந்த கஷ்டம்னு. ராமானுஜரை கொல்ல 3 முயற்சிகள் நடந்தது. அவர் வாழ்ந்த காலத்துல ராமானுஜரை கொல்ல 3 முயற்சி. முதல் முயற்சி யாதவ பிரகாசர், ராமானுஜருடைய ஆரம்ப காலத்து குரு, காசியில கங்கையில ராமானுஜரை தள்ளிவிட வேண்டும் நினைச்சார், பெருமாள் காப்பாத்தினார். ரெண்டாவது முயற்சி, ஸ்ரீரங்கத்துல ஒரு சிலர் ராமானுஜருக்கு பிக்ஷையில விஷத்தை கலந்து கொடுத்தார். ஆனா அதிலிருந்தும் பகவான் ராமானுஜரை காப்பாத்தி கொடுத்துட்டார். அது விஷம்னு தெரிஞ்சு ராமானுஜரே சாப்பிடல.
மூணாவது முயற்சி, சோழனுடைய ஆட்சி காலத்துல ராமானுஜரை மொத்தமாக அழிக்க வேண்டும்னு அவன் திட்டம் திட்டினான். ஆனா ராமானுஜருக்கு பதிலா சபைக்கு கூரத்தாழ்வான் போனார். எத்தனையோ சங்கடங்கள் வாழ்க்கையில் பார்த்தவர் ராமானுஜர். எத்தனையோ எதிர்ப்புகளை மீறி ஏன் ஆழ்வார் பாசுரங்களை கோவில்ல சேவிக்கணும்னு சொல்லி ராமானுஜர் போய் அவ்வளவு வாதிட்டார். அந்த காலத்துல அத்தனை பேர் சொன்னாலாம், ஆழ்வார்கள்லாம் எல்லா குலத்தையும் சேர்ந்தவர்கள், அவங்க பாட்டெல்லாம் கோவில்ல பாடக்கூடாது, அந்தணர்களின் பாட்டைத்தான் பாடணும், அவங்க தமிழ்ல எழுதியிருக்காங்க, சம்ஸ்கிருத வேதங்கள் தான் கோவில்ல சொல்லணும், தமிழ் பாட்டு சொல்லக்கூடாது என்றார்கள். நின்று போராடி அந்த தமிழை கருவறைக்குள் நுழைத்தவர் யாருன்னா ராமானுஜர். அப்ப அவர் காலத்துல எவ்வளவு போராடி இருக்கார். அது மட்டும் இல்ல, குலசேகர பெருமாள் தான் நமக்கு மிக உயர்ந்த செல்வம் பெருமாள் திருவடின்னார். நின்னையே தான் வேண்டி நீள் செல்வம் வேண்டாதான் தன்னையே தான் வேண்டும் செல்வம் போல்னு குலசேகர பெருமாள் பெருமாள் திருவடி தான் நமக்கு செல்வம்னார். அதை அப்படியே கடைபிடிச்சார் ராமானுஜர். அதனாலதான் அவருடைய தனியன் யோ நித்யம் அச்சுத பதாம்புஜ யுக்ம ருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருநாயமேனேன்னு பெருமாள் திருவடிகள் என்னும் தங்க கட்டியையே செல்வமாக கொண்டு மற்ற உலகியல் செல்வத்தை துச்சமாக மதித்தவர் ராமானுஜர்னு சொல்றோம். இப்போ பரமன் குலசேகர பெருமாள் பாசுரங்களை உள்வாங்கி அவர் பாசுரங்களை பாடக்கூடிய பெரியவர்களை துதிக்கக்கூடிய பரமன் ரொம்ப உயர்ந்தவர் ராமானுசர். இது மூணாவது பகுதி. இப்ப நாலாவது பகுதி, ராமானுசன் என்னை சோர்விலனே. அப்பேற்பட்ட ராமானுசர் என்னை இவ்வளவு தாழ்ந்தவனான அடியேனை சோர்விலன் அப்படின்னா பிரிய மாட்டார்னு அர்த்தம். சோர்தல்னா பிரிதல், சோர்விலனேனா அடியேனை பிரியவே மாட்டார், கூடவே வந்துட்டார் ராமானுசர். அவர் என் கூடவே இருக்கும்போது நான் எதற்காக கதிக்கு பதறி மோட்சம் கிடைக்குமான பதட்டமாகி வெங்கானமும் காட்டுக்கு போய் கல்லும் மலை மேல உட்காந்து கடலும் கடல்ல மூழ்கியோ நின்றோ எல்லாம் கொதிக்க உடம்பெல்லாம் வெந்து போகும்படியாக தவம் செய்யும் கொள்கையற்றேன். தவம் புரியக்கூடிய தேவையே இல்லையே, அப்படியே பாட்டின் முன்பகுதியை கொண்டு வந்து சேர்த்துருங்கோ. எப்ப ராமானுஜர் நம்ம பக்கம் இருக்காரோ இவ்வளவு கஷ்டப்பட வேண்டாம், இந்த மோட்சத்தை ராமானுஜரே நமக்கு பெற்று கொடுத்து விடுவார்ங்கிறது பாசுரத்தின் கருத்து. அதனால மோட்சம் பெற வேண்டும்னு பதட்டம் அடைந்து அங்க இங்கே போய் தவம் புரிய வேண்டிய தேவையெல்லாம் எனக்கு இல்லை. குலசேகர பெருமாள் வேத கருத்துக்களை பாசுரங்களா தமிழ்ல பாடினார். அந்த பாசுரங்களை ஓதக்கூடிய பெரியோர்கள் இருக்கிறார்களே, அந்த பெரியோர்களையே துதிப்பவர் எங்க உயர்ந்த ராமானுசர். அந்த ராமானுசர் அடியேனை விட்டு பிரிய மாட்டார். அதனால எனக்கு மோட்சம் என்பது உறுதி. கதிக்கு பதறி வெங்கானமும் கல்லும் கடலும் எல்லாம் கொதிக்க தவம் செய்யும் கொள்கையற்றேன். கொல்லிகாவலன் சொல் பதிக்கும் கலைக்கவி பாடும் பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமன் இராமானுசன் என்னை சோர்விலனே. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: I have dropped the concept of doing hot penance in hot forests, rocks and seas in pursuit of liberation. Ramanuja, who always worships the feet of the great souls who sing the Vedic verses of Kollikavalan Kulasekara Perumal, will be with me forever என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் குலசேகர பெருமாளுக்கு அடுத்து பெரியாழ்வார், பெரியாழ்வாருடைய அருள் பெற்றவர் ராமானுசர் என்பதை காட்டப் போகிறார் திருவரங்க தமுதனார். அடுத்த பகுதியில் காண்போமா? திருவரங்க தமுதனார் திருவடிகளே சரணம்.
கதிக்கு பதறி வெங்கானமும் கல்லும் கடலும் எல்லாம் கொதிக்கதவம் செய்யும் கொள்கையற்றே. கதிக்கு பதறி வெங்கானமும் கல்லும் கடலும் எல்லாம் கொதிக்கதவம் செய்யும் கொள்கையற்றே. கொல்லிக்காவலன் சொல் பதிகுங்கலை கவி பாடும் பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமன் ராமானுசன் என்னை சோர்விலனே. கொல்லிக்காவலன் சொல் பதிக்கும் கலை கவி பாடும் பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமன் ராமானுசன் என்னை சோர்விலனே.